அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாயுள்ள ஏகவல்ல இறையவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக, அன்பிற்கினிய சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருப்பூர் வடக்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட அலுவலகத்தினுடைய இந்த திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு திருப்பூர் நகரத்தில் இருக்கிற சமுதாய இயக்கங்களை சார்ந்த சகோதரர்களும் ஏனைய அன்பர்களும் இங்கே வருகின்றிருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சியாகவும் சில பழைய சகோதரர்களை பார்க்கிற வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறீர்கள். அன்பிற்கினிய சகோதரர்களே, நாம் ஒரு மிகுதியான ஒரு குழப்பமான காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சமுதாயம் ஒன்றுபட வேண்டிய காலத்தில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கருத்து முரண்பாடுகளை களைந்து இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வந்துவிட்டால் அதிலே எந்த விதமான மாச்சரியங்களும் இல்லாமல் அவர் எந்த இயக்கத்தை சார்ந்தவர், அவர் யார், எந்த பிரிவை சார்ந்தவர் என்றெல்லாம் பார்க்காமல் களமாட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கு நாம் இருக்கிறோம். அது குறிப்பாக திருப்பூரிலே இங்கே ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்தி அதை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கூட்டமைப்பினுடைய தலைவராக கூட நம்முடைய காலிதீன் தான் இருக்கிறார். காலிதீனை இந்த கூட்டத்திலே நீங்கள் உங்கள் கண்களெல்லாம் தேடுகிறது. இந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் ஏற்பாடுகளை செய்துவிட்டு நாங்கள் கோவைக்கு போய் காலிதீனும் நானும் ஃபைசலும் திரும்பி வந்த பிறகு என்னை அறையிலே விட்டுவிட்டு அவர் இல்லம் போய் உடைகளை மாற்றிக்கொண்டு தொழுதுவிட்டு நான் வருகிறேன் என்று போனவர் திரும்பி வருகிற நேரத்தில் வாகனத்தில் ஒரு விபத்து ஏற்பட்டு இங்கே எலும்பு முறிவு ஏற்பட்டு அவர் மருத்துவமனையிலே அவர் இருக்கிறார். நாளைக்கு தான் அது ஆபரேஷன் அறுவை சிகிச்சை நடத்த இருக்கிற காரணத்தினால இன்றைக்கு நான் வந்து விட்டு போகிறேன் என்றார். இல்லை, நீங்கள் வர வேண்டாம், மருத்துவமனையிலே முதலில் இருங்க, நான் வந்து பார்க்கிறோம் என்று சொல்லி அங்கேயே அவரை கட்டி போட்டு வைத்திருக்கிறார். ஆகவே காலிதீன் போன்றவர்கள் இந்த இடத்துல நாம் இல்லை என்றாலும் அந்த பணிகளை செய்வதற்குரிய நபர்களாக ஏனைய சகோதரர்கள் இருந்து இதை திறம்பட செய்திருக்கிறார்கள்.
ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, எஸ்டிபி கட்சியினுடைய ஒரு மாநாடு வைத்திருக்கிற காரணத்தாலே அங்கே நாம் ஏனைய விஷயங்களை பற்றி பேசுவோம். இங்கே வருகின்றிருக்கிறவர்களை எல்லாம் நானும் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். எல்லா விஷயங்களிலும் தோள் கொடுப்பதற்கு தயாராக இருங்கள். களத்திலே இருப்பதற்கு தயாராகுங்கள். களத்திலே உயிர் போனாலும் அல்லாவிற்காக அந்த உயிரையும் விடுவதற்கு தயாராகுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.